நம்ம சித்தாந்தத்துல பிராபியன் பிராபகன் ரெண்டுமே எம்பெருமான் தான். என்ன நாம என்ன சொல்றோம்? பக்தியா பரமயாவாபி பிரபத்தியாவா மகாமுனே. பெருமாளை அடையணும்னா ரெண்டு உபாயம் இருக்கு. ஒண்ணு பக்தி, இன்னொன்னு பிரபத்தி. ஆனா இந்த பக்திய பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த பக்தியில சில விஷயங்கள் எல்லாம் நம்ம மகா காலம் ஆகும், அது ஒரு பக்கம். அதுல சில விஷயங்கள் எல்லாம் என்னவா இருந்தாலும் நம்மளுடைய சக்தியினால அதெல்லாம் நடத்தி கொள்ள முடியாது, பண்ணிட முடியாது. அப்போ அவைகளையெல்லாம் நாம பண்ணினதாக அந்த உபாயஸ்தானத்திலே நீரே நின்று அது என பண்ணதாக கணிசித்துக் கொள்ளணுங்கிறதாக பிரார்த்திக்கணும். இது பிரார்த்தனாமதிஹி பிரபத்திஹி அப்படின்னு. அடியேன் எந்தெந்த துஷ்கரமானதான அம்சங்கள் உண்டோ, பண்ணுவதற்கு சிரமமான அம்சங்கள் உண்டோ பிரபத்தி இது பக்தியில, பக்தி யோகத்துல ஒரு வழியா கர்ம யோகத்தை ஜெயித்து ஞான யோகத்துல வந்து ஆத்ம சாட்சா்காரத்தை பெற்று இப்ப பக்தி கைவர பெற்று அந்த இடத்துல பக்தியில இருந்துட்டு இருக்கான்னு வச்சுப்போம். அந்த சமயத்துல கூட பக்தி யோகத்துல நிறைவேற்றுவதற்கு வேண்டியதான எத்தனையோ அம்சங்கள் இருக்கே, அதுல சில அம்சங்களை எல்லாம் நிச்சயமா நம்மளுடைய அனுகிரகத்தினால் நம்மளுடையதான முயற்சியினால மாத்திரம் அவன் அனுகிரகம் இல்லாமல் பண்ண மாட்டாது. அப்போ எந்தெந்த விதமான துஷ்கரமானதான அம்சங்கள் பக்தி யோக அனுஷ்டானத்துல இருக்கின்றனவோ அவைகளையெல்லாம் அந்த ஸ்தானத்திலே நீரே நின்று பெருமாளை பிரார்த்திக்கிறோம் பக்தி யோகத்துல ஒரு அங்கமா, அந்த ஸ்தானத்துல தேவரீரே நின்று அவைகளையெல்லாம் அடியேனை பண்ண வைத்ததாக கருத வேண்டும்னு ஒரு பிரார்த்தனை பண்றோம் பெருமாள்கிட்ட பக்தி யோக நிஷ்டாள் பண்ணுவா. அந்த பிரார்த்தனை பிரபத்தி. அப்படி பெருமாளை போய் பிரார்த்திக்கிறது, சுவாமி என்னால முடியவே இல்லை, நீர் தான் இது அடியனுடைய அந்த பண்ணதாக கணிசித்துக் கொள்ளணும், அந்த பிரபத்தியினுடையதான அது பக்தியினுடையதான எந்த ஒரு காரியம் உண்டோ ஒரு அங்கம், அந்த அங்கத்தினுடைய ஸ்தானத்திலேயும் இருந்து நீரே பண்ணணும்னு பிரார்த்திக்கிறது தான் பக்தி யோகத்துக்கு அங்கமான ஒரு பிரபத்தி. அப்ப அந்த பிரபத்திய நாம பெருமாள்கிட்ட பண்றோம். அப்படி பண்ணா பெருமாள் என்ன பண்றான், சரி இவன் இவ்வளவு தூரம் நம்மளை வந்து பிரார்த்திக்கிறான் அப்படிங்கிறதுனால அவனுடைய பிரார்த்தனை அந்த பக்தி யோக ஸ்தானத்துல அவனே இருந்து அவனை பண்ணினதாக டிக்கு போட்டுக்கிறான். ஆனா அந்த டிக் போட்டுட்டு அவன் எங்க போய் சேரணும்னா பெருமாளை போய் அடையணும். அப்ப பெருமாள் பிராபியன்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த அடைவிக்கக்கூடிய வழியிலேயும் பெருமாளே இருக்கான் பாருங்க, எந்த இடத்துல நம்மளால பண்ண முடியலையோ அந்த இடத்துல. அப்ப பிராபகமும் அவன் தானே. அப்ப ப்ராப்யம் ப்ராபகம், அடைவிப்பது அடைய வேண்டியதுங்கிறதான ஸ்தானம் ரெண்டுமே, அந்த ரெண்டுமே அவன்தான் இருக்கான் அப்படிங்கிறது. இப்போ சோத்வன பாரமாப்னோதி பரம் பாரம் விஷ்ணுஹு, பாரம் பரம் விஷ்ணுங்கிற இடத்துல அவனே அந்த சேத்துவா இருந்து அடைவிக்கிறான்.
அவனேதான் அந்த சேத்துவின் மூலமா போய் அடைய வேண்டியவனும் அவனேதான். அப்படிங்கிற காரணத்தினால லௌகிகமான பிராபிய பிராபகங்கள் வேறமையா இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம சித்தாந்தத்துல அஸ்மத் பிராபிய பிராபக பூதன் ரெண்டு அம்சமும் அவனிடத்துல இருக்கு. இதுதான் பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விலட்சணம். அவனுக்கு மாத்திரம்தான் இது உண்டு. அப்படி பிராபியத்துவம் பிராபகத்துவம் ரெண்டையும் கொண்டவன். அந்த பிராபியமாக இருக்கக்கூடிய பாரம்பரம் விஷ்ணு, மறுகரை, சம்சாரத்தினுடைய தாண்டுவிக்கக்கூடிய மறுகரையாக எம்பெருமான் இருக்கான். சம்சார கடலினுடையதான மறுகரை எம்பெருமான் தான் அப்படின்னு சொல்றது. விஷ்ணு அபார பாரஹ.